காலம் கிரகங்கள் கையில். உண்மை ஜோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி. வணக்கம்.
பாதகாதிபதி நன்மையை செய்யுமா, தீமையை செய்யுமா? அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சரலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். இந்த வீடியோவில் சரலக்னமான மேச லக்னத்திற்கு பாதகாதிபதி யார், அவரால் ஏற்படும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதை பற்றி விரிவாக பார்ப்போம். மேச லக்னத்திற்கு பாதகாதிபதி சனி பகவான். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் சில பாதிப்புகளும் உண்டு, சில நன்மைகளும் உண்டு. முதலில் நன்மைகளை எடுத்துக்கொள்வோம். மேச லக்னத்தில் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி, ராசி நின்ற நட்சத்திரம் அஸ்வினியாக இருந்தால் அவர்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தும் கர்மஸ்தானத்துக்கும் அதிபதியாக சனி பகவான் வருவார். அதுபோல் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் பாதகாதிபதியாகவும் சனி பகவானே வருவார். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். அப்போ சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திர காலில் இருந்தால் மேச லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதியான சனி பகவான் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் செல்வாக்கையும் சிறப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது தாரையான விபத்து தாரை கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம். அப்ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உத்திராடம் நட்சத்திரம் வருவதால் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் இருந்தால் சில பாதிப்புகளையும் சில போராட்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இங்க சனி பகவான் பாதகமான வேலையை செய்யும்.
அதே சனி பகவான் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் அப்ப அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ரெண்டாவது வைநாசிக நட்சத்திரமாக திருவோணம் வருவதால் நோய் நொடி தாக்கங்கள், வீடுமனை இழப்புக்கள் இதையெல்லாம் அவருடைய சனி திசை காலகட்டத்தில் அனுபவிப்பார்கள். அதே சனி பகவான் ரோகிணி சாரத்திலோ அஸ்தம் சாரத்திலோ இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பரணி நட்சத்திர காலில் லக்னம் ராசி நிற்பவர்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். அப்ப சனி பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தாலோ பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தாலோ விசாக நட்சத்திரத்தில் இருந்தாலோ அவர்களுக்கு நிச்சயம் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆம், இங்கு சனி பகவான் பதினொன்றாம் இடமான கும்ப ராசியில் அந்த பாதகஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. ஆனாலும் அது செய்யும் வேலை தாராபலன் அடிப்படையில் நன்மையே செய்யும். அதே சனி பகவான் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் மூன்றாவது விபத்து தாரையாக இருந்தால் சில போராட்டங்களையும் சில விபத்துக்களையும் உறவு வழியில் சில பிரச்சனைகளையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனெனில் மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரம் வருகிறது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். அப்போ மேச ராசியில் லக்ன புள்ளியாகவோ ராசிக்கு அதிபதியாகவோ கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு பாதகாதிபதி சனி பகவானே என்றாலும் அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இரண்டாவது தனத்தாரை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் அஸ்தம் திருவோணம் அவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் மூன்றாவது தாரையான விபத்து தாரை மிருகசீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரம் வரும். அப்ப சனி பகவான் மகரத்திலும் கும்பத்திலும் அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பதால் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்து சுகம் பாதிப்புகள், சகோதர உறவு பாதிப்புகள், வண்டி வாகன விபத்துக்களை இந்த சனி பகவான் இந்த மூணு சாரத்தில் இருக்கும் பொழுது நிச்சயம் வழங்குவார்.